எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். Rajanilai யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முன்னாடி வேற வேறு யூடியூப் சேனல்கள்ல வாயு மூலையில பூஜை அறை அமைக்கலாம் என்ற அமைப்பில் நாம் பார்த்த சில வீடுகளிலும் வாயு மூலையில பூஜை அறை அமைச்சிருக்கிறாங்க. வாயு மூலையில பூஜை அரைச்சா என்ன சார் ஆகும் அப்படின்னா, நீங்க பாருங்க, அந்த பூஜை அறையை நீங்க எப்படி அமைக்கணும், வாயு மூலையில அமைச்சா என்ன நடக்கும்? இது காற்று பகுதி, காற்று தத்துவம். அந்த பகுதிக்கு ஆளுமை செய்யக்கூடியது சந்திரன் என்ற ஒரு கோட்பாடு உண்டு. இந்த காற்று என்று இருந்தால் அங்கு மனம் ஒருமுகப்படுமா என்றால் அதுவும் உங்கள் சிந்தனைக்கு விட்டு விடுகிறேன். காற்று தத்துவம் என்றால் ஒரு வகையான அமைப்புகளை, அதாவது இங்கு இருக்க வேண்டிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு வெளியில் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் இந்த காற்று தத்துவத்தை கொண்ட பகுதி இருக்கிறது. ஒருவேளை இந்த காற்று தத்துவத்தில நீங்க பூஜை அறை அமைத்தால் என்னங்க, கிழக்கு பார்த்து பூஜை அறை அமைச்சாச்சு, அது வாயு மூலையில அமைச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க போனா மனக்குழப்பம் தாங்க கொடுக்கும். வேணா உங்க வீட்டுல அப்படி இருக்குதா இல்லையான்னு யோசனை பண்ணி பாருங்க. வாயு மூலையில கொண்டு போய் பூஜை அறை வச்சா அங்க போய் உங்க மனம் ஒருமுகப்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல காற்று தத்துவத்துல பூஜை அறை அமைச்சா மனம் ஒருமுகப்படுறது இல்ல. அங்க போய் சாமி கும்பிடுறது என்ன, ஊர்ல இல்லாத சிந்தனையும் அந்த தேவையற்ற சிந்தனைகள் தான் வந்து நாம் எந்த விஷயத்திற்காக அந்த பூஜை அறைக்குள்ள போனோமோ அந்த விஷயத்தை மறந்து விட்டு தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் மனசுல சேர்த்தக்கூடிய ஒரு அமைப்பிலையும், மனம் அமைதிக்காக ஒருமுகத்துக்காக போய் மன அமைதி இல்லாமல் திரும்பி வந்த அமைப்புல தான் இந்த வாயு தத்துவத்துல அல்லது காற்று தத்துவத்துல பூஜை அறை அமைச்சா இருக்குதுங்க. ஆகவே உங்க வீட்டுல பூஜை அறை என்றது ஏதோ பெயர் அளவுக்கு இருக்கிறதை விட உணர்ந்து நீங்கள் வாயு பகுதி அல்லது காற்று தத்துவத்துல அந்த வாயு பாகத்துல பூஜை அறை அமைச்சிட்டு இருந்தீங்கன்னா அங்க தீபம் ஏற்றக்கூடியது அப்படின்ற ஒரு அமைப்பு, காற்றையும் நெருப்பையும் சேர்த்தலாம் என்ற கோட்பாட்டுக்கு நீங்க அக்னிலையோ அல்லது வாயுவிலையோ பூஜை அறையை வச்சிருந்தீங்கன்னா அங்க காற்று தத்துவம் அதிகமாக தேவையற்ற கழிவுகளை வரக்கூடிய அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனம் அமைதியை விட தேவையில்லாத குழப்ப நிலைகளே மிஞ்சுறது. ஆகவே இந்த வாயு பகுதியில பூஜை அறை அமைக்கிறதை தவிர்த்திருங்க அப்படின்றதுதான் அமைப்பு. ஆனா ஒருவேளை இந்த வாயு பகுதியில நீங்க பூஜை அறை அமைச்சிருந்தா Rajanilai யூடியூப் சேனல்ல சரியாக பூஜை அறை எங்கு அமைக்க வேண்டும் என்பதை நாம் முன்னாடி உண்டான வீடியோவில் பதிவு செஞ்சிருக்கிறோம். அந்த வீடியோவை பாருங்க, அதை பின்பற்றுங்க. சிறப்பாக இருந்தால் வாழ்த்துங்கள், வளருவோம். வாழ்க வளமுடன். Rajanilai டிவி நேயர்கள், இது மாதிரியான வாஸ்து ஜோதிட கருத்துக்களை உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய Rajanilai டிவிக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் கூடி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம்.